ஐயா, அதற்கு அதாவது கேள்வின்னு சொல்றதை விட இந்த புரிதல் வந்து நல்ல புரிதல் வந்ததுக்கு அப்புறம் லைக் டிஸ்லைக் அதெல்லாம் வந்து இன்னும் கண்டினியூ ஆகிட்டே இருக்கு. லைக் டிஸ்லைக்கு ப்ரிஃபரன்சஸ் இதை பத்தி என்ன, இதை வந்து இதை ஓவர் கம் பண்ண முடியுமா? ஏன்னா அது இருக்கட்டுங்கிற மாதிரி எதையும் அக்செப்ட் பண்ற மாதிரி அதுவும் வந்து போட்டாங்கிற மாதிரி விட்டுடலாமா? ஏன்னா ப்ரிஃபரன்சஸ் நம்ம மனசுல ஆழமா படிக்கிறது சில ப்ரிஃபரன்சஸ், லைக்ஸ் டிஸ்லைக்ஸ் இதெல்லாம் நமக்கு வெளி உலகத்தை சொல்றது நம்ம எடுத்துக்க முடியல சில சமயங்கள்ல. சில சமயங்கள்ல எப்படின்னா நம்மளே தேடி போக வேண்டிய சூழ்நிலைகள் சில சமயங்கள் உருவாகுது. இதை பத்தி ஐயாவுடைய கருத்து, இதை எப்படி ஓவர் கம் பண்ணாங்க?
நீங்க வந்து லைக் டிஸ்லைக்குங்கிறதுலாம் புறத்துக்கு தேவையா தேவையில்லையா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கணும்னு வச்சுக்கோங்க. இப்போ உங்களுக்கு சமையல் பண்ணி சாப்பாடு வைக்கிறாங்க, அது எப்படி இருந்தாலும் ஓகேன்னு சொல்லி நீங்க எப்படி போட முடியுமா? அது நல்லா சுவையா தான் இருக்கணும். நீங்க அதுல லைக் அண்ட் டிஸ்லைக் வச்சுட்டு தான் செய்யணும், அதெல்லாம் ஒன்றும் தப்பே கிடையாது. அதே மாதிரி நீங்க வந்து உங்க விருப்பமானவங்கள வசிக்கிறீங்க, விருப்பம் இல்லாதவங்களை வந்து ஒதுங்கிடுறீங்க. இப்படி இதெல்லாம் வந்து லைக் அண்ட் டிஸ்லைக் கண்டிப்பா வேணும். விருப்பமானவங்களே அடிக்கிறீங்க, விருப்பம் இல்லாதவங்களே டிஸ் டிஸ்ரிகார்ட் பண்றீங்க. அப்படி எல்லாமே வந்து லைக் அண்ட் டிஸ்லைக் வந்து கண்டிப்பா வேணும். நம்ம புற உலகத்தை பொறுத்தளவுல விருப்பம் இல்லாம இருக்கணுங்கிறது வந்து இப்ப இதெல்லாம் குறிச்சுதான் நிறைய இதுகள் வந்து அந்த காலத்துல காலங்காலமா பலவிதமான இதுகள் விருப்ப விருப்பத்து நிலை வேணும்னு எல்லாம் சொல்லி நம்ம சொல்லி அது தேவையில்லாத ஒரு கன்ஃபியூஷனை கிரியேட் பண்ணிடுது. எல்லாமே வந்து இந்த அகம் புறங்கிட்டு பிரிச்சுக்கிட்டீங்கன்னா எல்லாமே கரெக்ட் ஆகும். ஆன்மீகத்துக்கு சம்பந்தப்பட்ட எல்லா பரிபாஷைகள், எல்லா விதமான பிலாசபி எல்லாமே வந்து அகத்துக்கு சென் பர்சன்ட் மேட்ச் ஆகும். நீங்க இப்போ விருப்பம் இல்லாம நடந்துக்கன்னு சொல்லி சொன்னா அகத்துக்கு கரெக்ட், எது இருந்தாலும் ஓகேன்னா அகத்துக்கு கரெக்ட், புறத்துக்கு கரெக்டே கிடையாது. புறங்கிறது தனி ரூல், அதை இதையும் கூட மிக்ஸ் பண்ணீங்கன்னா பிரச்சனை ஆயிடும். முதல்ல புறத்துக்கு புறம்னு சொல்லி சொன்னா அங்க வந்து விருப்பம் வெறுப்பு வேணும், லைக் அண்ட் டிஸ்லைக் வேணும். அது வேண்டாமிட்டு இருக்கிறது தான் தப்பு. அங்க கண்டிப்பா வேணும், நல்லதும் சிறப்பு. அதெல்லாம் நினைக்கிறோம் நம்ம தர்ம நியாயங்களா வச்சுக்கணும். அது வந்து இப்ப உங்களுடைய செல்போன் நல்லா நல்லா இல்லை, அடுத்தவருடைய செல்போன் நல்லா இல்லை அப்படி பிடிச்சி எடுத்துடலாம்னு நினைச்சிருக்கோம். அதனால அது வந்து உங்களுக்கு உங்களுக்கு ஒரு தர்ம நியாயங்கள் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும்.
வெளிப்புறத்துல வந்து அந்த லைக் டிஸ்லைக்கை நம்ம யூஸ் பண்ணிக்கிறது அது விவேகமா யூஸ் பண்ணிக்கிறோம், அது தர்ம நியாயத்தை அனுசரிச்சும் பண்றோம்.
ரைட்.
ஆனா அகத்திலேருந்து வர டிசையரா கிரியேட் ஆகுது இல்லையா?
இது எல்லாமே அகத்து, அகம் சம்பந்தப்படாம எதுவுமே கிடையாது. இந்த அகத்தை வந்து நீங்க புறத்தோட சம்பந்தப்படுத்திக்கிறீங்க, சம்பந்தப்படுத்திக்கிட்டு அதுல டிஸ்லைக் லைக் டிஸ்லைக் கூட வச்சுக்கோங்க. லைக் அண்ட் டிஸ்லைக் அகத்துல தான் இருக்கு. அதை வந்து நீங்க புறத்துக்கு பயன்படுத்திக்கிடுங்க. அந்த அதே லைக் அண்ட் டிஸ்லைக் வந்து அகத்துக்குள்ள பயன்படுத்தாது. அகத்துக்குள்ள இதெல்லாம் இருக்கலாம், இதெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அங்க நிறைய லிஸ்ட் போட்டு வச்சிருக்கோம். அகம் நம்மளுடைய மனது வந்து இப்படியெல்லாம் இருக்கலாம், எப்படியெல்லாம் இருக்கக்கூடாது இது ஒரு பெரிய லிஸ்ட் போடுறோம். அந்த லிஸ்ட்டை கிழிச்சு போடணும். அங்க வந்து எந்த லிஸ்ட்டுமே இருக்கக்கூடாது. அகம் வந்து நேச்சுரலா இருக்கணும். அங்க வந்து வேண்டியது வேண்டாதுன்னு ஒண்ணுமே கிடையாது. நம்முடைய பாயிண்ட் ஆஃப் வியூல தான் வேண்டியது வேண்டாதுன்னு சொல்லி நீங்க எதையாவது வேண்டியது வேண்டாதுன்னு வச்சுக்கிட்டீங்கன்னா உங்க லிஸ்ட் கேட்டுட்டு அது வருது, அதான் அது ஊருக்குள்ள வருது. அது ஊருக்கு வந்து முடிஞ்சதுக்கு தான் நீங்க லிஸ்ட்டை கொண்டாடுறீங்க, வேண்டியது வந்திருக்கா வேண்டாது வராதுன்னு சொல்லி நடந்து முடிஞ்ச பிறகு லிஸ்ட் வச்சு வெரிஃபை பண்ணி பாக்குறீங்க. அதனால வேண்டாதெல்லாம் வந்து சொல்லி பழையபடி போட்டு மண்டையை உடைக்கிறீங்க. அதனால அதுக்கு அந்த லிஸ்ட் எல்லாமே தூக்கி தர போடுறீங்க. அது என்ன வேணாலும் வந்து போட்டு விட்டுருங்க. புறத்துக்கு நீங்க பயன்படுத்திக்கணும். புறத்துக்கு வந்து என்னென்ன செய்யணும், எதை செய்யக்கூடாதுங்கிறதெல்லாம் நீங்க புறத்துக்கு அகம் புறம் வேற புறங்கிறது.
அதே மாதிரி.